ஹாய், வணக்கம். Professor doctor Udaya, microbiologist, medical microbiologist. என்னோட அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு குட் நியூஸ், உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன், உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் வந்து 2018இல் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் ஏதோ காரணங்களால் நான் அதை தொட்டு கூட பார்க்கல, அதை ஓப்பன் கூட பண்ணலை. ஆனால் கடந்த ஒரு 30 நாட்களுக்கு முன்னாடி தான், கரெக்டாக போன மாதம் இந்த தேதியில் தான் நான் வந்து முதல் வீடியோ போட்டிருப்பேன், முதல் மெசேஜ் போட்டிருப்பேன். அது இந்த 30 நாட்களில் 100க்கும் மேற்பட்ட ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா என்னோடய அனுபவத்தை நான் படித்த அந்த படிப்பு எல்லாருக்குமே பயன்படணும். என்னோட அனுபவம், படிப்பு மட்டும் இல்லை, படிப்பை சார்ந்த என்னுடைய ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களை சிலதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருப்போம், சிலதெல்லாம் அன்பப்ளிஷ்டாக இருக்கும், பப்ளிஷ் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் அந்த மாதிரி விஷயங்களையும் சேர்ந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. அதனால் இந்த 30 நாள் நிறைவில் 100க்கும் மேற்பட்ட வீடியோக்களை போட்டதில் எனக்கு மகிழ்ச்சி. என்னோடய வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப நன்றிங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க செய்யாதவர்கள், மேலுமாக அதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள், மற்றவர்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு கிரெடிட் சேர்த்துக்கிறதுக்கு நான் சொல்லலை, எனக்கு ஒரு ஆசை, தெரிந்த விஷயங்களே மற்றவங்களுக்கு சொல்லணும், பலனுள்ளதாக இருக்கணும், அதுவும் அவங்களுக்கு லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் பலனுள்ளதாக இருக்கணும். ஸோ மற்ற எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது. சப்போர்ட்னா not monetisation support or something else. I'm not, நான் அந்த மாதிரி பணம் அதை அந்த சப்போர்ட் கேட்கல. மற்றவங்களுக்கு மெசேஜ் போகிறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அந்த அர்த்தம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். மேலுமாக இன்னொரு முறையாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இந்த நன்றியோட என்னோட மருத்துவ நுண்ணுயிரல் அனுபவத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த மனச்சோர்வு, டிப்ரெஷன், மன அழுத்தம் இதெல்லாம் வேண்டாங்க. ஹாப்பியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியுமா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள், தீமை பயக்கும் பாக்டீரியாக்கள். நன்மை பொதுவாக சொல்லணும்னா நுண்ணுயிரிகள், நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகள், தீமை பயக்கும் நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறதுனா, வெளிநாட்டில் செய்கிற ஆராய்ச்சிகளும் சரி, நம்ம நாட்டில் செய்கிற ஆராய்ச்சிகளும் சரி, என்ன சொல்கிறதுனா, நம்ம சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஹாப்பியாக நல்லா ஒரு ஆக்டிவாக துரு துரு துருன்னு நல்லபடியாக ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல்களில் இருக்கும் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் வாய், கண், காது, மூக்கு, தொண்டை, வாயிலிருந்து மலவாய் வரல குடல், அது எல்லாத்துலேயும் இருக்கிற நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களுடைய அளவு அதிகமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய அளவு அதிகமாகும் பொழுது நம்மளுக்கு நல்லது தாங்க அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி உண்மை. இன்னொரு உண்மை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மன அழுத்தம், மனச்சோர்வு, ஒரு துக்கமாக இருக்கிறது, சோர்வையாக இருக்கிறது, முக்கியமாக இது மனது சார்ந்த விஷயங்கள், அந்த சோர்வை, மன அழுத்தம் இருக்கும் பொழுது அந்த மாதிரியான ஹியூமன்ஸ், அந்த மாதிரியான மனிதர்கள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அவர்களுக்கு வந்து இந்த நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்களின் அளவு கம்மியாகிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சி மூலயமா. அதனால் இன்றைக்கி நான் சந்தோஷமாக என்னுடைய 1 month complete ஆகுதுங்க இந்த சேனலில் நான் மெசேஜ் கொடுத்து 100க்கும் மேற்பட்ட வீடியோக்களை போட்டிருக்கிறதால ரொம்ப சந்தோஷம். எனக்கு சில நபர்கள் எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்கீங்க, சில நபர்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. இனி வரும் காலங்களிலும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஆராய்ச்சியை பற்றி சொன்னேன், என்னோட அனுபவத்தை நான் சொல்லணும் இல்லைங்களா. ஆராய்ச்சி, கேள்விப்படுதல், படித்தல் மற்றும் நாங்கள் செய்கிறது ஆராய்ச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னோட பர்சனல் அனுபவம் என்னென்னா, நான் வந்து ஒரு 7 வருடங்களாக எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கிற டயபெட்டிக், பட் கண்ட்ரோலில் வச்சுருக்கேன். Because you know நான் வந்து எப்பவுமே ஹெர்பல் டீ இதெல்லாம் குடிக்கிற வழக்கம் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ப்ளஸ் ஆங்கில மருத்துவத்தையும் எடுத்து வருகிறேன். அதனால் எனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் நடுவில் ஒரு சில நேரங்களில் வந்து எனக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருந்தது. வேலை நிமித்தமாக வேலையில் பளு அதிகமாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் மன அழுத்தமும் அதிகமாகி இருந்தது. அது வந்து நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், அவங்களுக்கு நம்ம கூட இருந்து பண்ணி அந்த கைட் பண்ணும்பொழுது அந்த ஒரு மன அழுத்தத்தில் இருந்தேன் நான். சீக்கிரம் முடிக்கணும் அந்த ஆராய்ச்சி அப்படின்னும் பொழுது அப்போ வந்து சில பழக்க வழக்கங்களை நான் வந்து தவற விட்டு விட்டேன், அதை கடைப்பிடிக்க தவறிட்டேன். என்னென்னா, நான் மார்னிங்கும் ப்ரஷ் பண்ணுவேன், பிஃபோர் கோயிங் டு பெட், படுக்கிறதுக்கு முன்னாடியுமே ப்ரஷ் பண்ணுவேன். இப்போ இந்த வேலை பளு அதிகமானதால், ஒர்க் ஸ்ட்ரெஸ் அதிகமானதால் கொஞ்சம் டென்ஷனாகவும் இருந்தேன். அப்போது வந்து என்ன ஆச்சுன்னா, நான் நைட்டில் லேட் நைட் வரலும் ஒர்க் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ண மாட்டேன், அப்படியே படுத்துருவேன். டயர்டில் அப்படியே படுத்துருவேன். கொஞ்சம் டென்ஷன், எப்படா முடிக்கணும் முடிக்கணும், இந்த ஆராய்ச்சியை முடித்து இவங்களுக்கு உதவி செஞ்சு இவங்களுக்கு டிகிரி கொடுத்து அனுப்பணும், அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்ததால் அந்த நைட் ப்ரஷிங்கை பண்ணலை. அதை பண்ணினதால் என்ன ஆச்சுன்னா, நான் டயபெட்டிக் வேறு, அந்த இங்கே வாய்க்குள்ளார இந்த சீக் எண்டில் ஒரு சின்ன ஒரு அரை மிளகு சைஸ் அளவுக்கு பெப்பர், ஹாஃப் பெப்பர் சைஸ்க்கு ஒரு லைட்டாக ஒரு எலிவேஷன் இருந்தது, ஒரு தடிமன் ஆகி இருந்தது இந்த இடம். மேலுமாக அந்த பல்லு கடிச்சு கடிச்சு அந்த டென்ஷனில் ரெண்டு பல்லும் அந்த தாடைகளை கடித்து அது வந்து அந்த மாதிரி எலிவேட்டடாக இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, வலிக்கவும் ஆரம்பிச்சிச்சு நரம்புகள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மூளையிலேருந்து 12 நரம்புகள் இங்கே வராங்க இந்த பக்கம். அவங்க வந்து இந்த ஃபேஸ்க்கும் வந்து கொடுக்குறாங்க சென்சேஷன் எல்லாம், வலிகள் உணரக்கூடிய இதெல்லாம். அப்போ என்ன ஆச்சு, பெயின் வர ஆரம்பிச்சு, தலைவலி வர ஆரம்பிச்சுட்டு, எனக்கு ஃபஸ்ட்டில் புரியல. அப்புறமா தான் யோசிச்சு அந்த இதுவும் கொஞ்சம் வீங்கிற மாதிரி ஆரம்பிச்சிச்சு. பயந்துட்டேன், ஐயோ கேன்சர் ஏதாவது வந்துருமோ அப்படின்னு. அப்புறமா தான் கொஞ்சம் நானே சுதாரிச்சுட்டு சரின்ட்டு ஹெர்பல்ஸ்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நைட்டு ப்ரஷிங்கை பண்ண ஆரம்பித்தேன். இந்த ஹெர்பல்ஸும் டீ போட்டு குடிக்கிறது, கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டேன்னு சொல்ல வரேன் ஃபைனலாக. ஓகே, அதனால் வந்து என்னாச்சு, டிராஸ்டிக் அடுத்த நாளே, பிலீவ் it R not, நம்புறீங்களோ நம்பலையோ, எனக்கு வந்து இதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னைக்கு நைட் ப்ரஷிங் பண்ண ஆரம்பித்தேனோ, என்னைக்கு அந்த தூக்கத்தை வந்து சீக்கிரமாக படுக்கல், 12 o'clock 1 o'clock படுக்காகாமல் ஒரு அட்லீஸ்ட் 10 o'clockலாம் தூங்குற மாதிரி பழகிட்டேன். அப்போது அடுத்த நாளே எனக்கு அந்த இதெல்லாம் குறைஞ்சிடுச்சு, வலி இல்லை, நோ பெயின், நத்திங். அண்ட் அந்த எலிவேஷன், அந்த வீங்கின மாதிரி இருந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த சதை அதுவுமே குறைஞ்சி போயிடுச்சு. ஒரு 2 நாளில் சுத்தமாகவே இல்லை. ஸோ இது என்னுடைய அனுபவம். அப்போ என்ன ஆகுது, இந்த டென்ஷன் இருக்கும் பொழுதும், அந்த ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ், வேலை பளு இருக்கும் பொழுதும், அதோட நம்ம கடைப்பிடிக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை நாம் தவறும் பொழுதும், ப்ரஷ் பண்ண தவறும் பொழுது நைட்டில் இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறது, ஏற்கனவே சுகர் வேறு இருக்குது, எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுச்சு. ஆனால் கேர் எடுத்த உடனே காணாமல் போயிடுச்சு. அதனால எப்பவுமே சந்தோஷமாக இருங்க, வேலைகளை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைங்க, வேலைகளை அதிகமாக போக வேண்டாம், நார்மலாக வச்சுக்கோங்க. Because அவர் பாடி, நம்மளுடைய உடல் வந்து மிகவும் முக்கியமான விஷயம். அது தமிழில் வந்து there is one proverb in Tamil. Tamil ஒரு பழமொழி உண்டு, சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். When there is a wall, then only you can draw the figure, draw the diagram, draw the picture. Without the wall or board, how can you draw the picture? So we are the board, we are the wall. So இருந்தாதான், நம்ம இருந்தாதான் மற்ற வேலைகள்லாம் நடக்கும். அதனால் செல்ஃப் கேர் ரொம்ப முக்கியங்க. மருத்துவ நுண்ணுயிரிகள் எப்படி நம்ம மனம் சார்ந்த விஷயங்களோடும் தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.